இதோ நம் வீட்டுக்கு கிருஷ்ணர் வருகிறார். அதுலேயே ரெண்டாவது கடையை வை. அப்படிதான்ப்பா. அப்படியே வழக்கமாக போல் நடந்து வாப்பா. வருக வருக கண்ணன் வருக, வருக வருக கண்ணன் வருக.
சின்ன சின்ன கால்களால் சிங்காரமாய் நடந்து வான் வண்ண கண்ணன் இங்கு வருகின்றான்.
வருக வருக
தன் வட்ட முகம் காட்டி இங்கே சிரிக்கின்றான்.
மாயோன் வருக.
சின்ன சின்ன கால்களால் சிங்காரமாய் நடந்து வான் வண்ண கண்ணன் இங்கு வருகின்றான்.
வருக வருக கிருஷ்ணா வருக.
தன் வட்ட முகம் காட்டி இங்கே சிரிக்கின்றான்.
வாங்க வாங்க கண்ணன் வருக, கமல கண்ணன் வருக.
சின்ன சின்ன கால்களால் சிங்காரமாய் நடந்து வான் வண்ண கண்ணன் இங்கு வருகின்றான். தன் வட்ட முகம் காட்டி இங்கே சிரிக்கின்றான்.
வாங்க.
கோபியர்கள் மடி மீது அமர்ந்திடுவான். அங்கு கொஞ்சம் மொழி பேசி மகிழ்வளிப்பான். கோபியர்கள் மடி மீது அமர்ந்திடுவான். அங்கு கொஞ்சம் மொழி பேசி மகிழ்வளிப்பான். கன்னம் கிள்ளி முத்தமிட்டால் கழித்திடுவான். கன்னம் கிள்ளி முத்தமிட்டால் கழித்திடுவான். காலில் சலங்கை கொஞ்ச நடமிடுவான். அவன் காலில் சலங்கை கொஞ்ச நடமிடுவான். சின்ன சின்ன கால்களால் சிங்காரமாய் நடந்து வான் வண்ண கண்ணன் எங்கு வருகின்றான். தன் வட்ட முகம் காட்டி இங்கே சிரிக்கின்றான். தன் வட்ட முகம் காட்டி இங்கே சிரிக்கின்றான். கோகுலத்தில் கண்ணன் ஒரு செல்ல குழந்தை. அங்கு கொஞ்சம் மொழி பேசுகின்ற சின்ன குழந்தை. கோகுலத்தில் கண்ணன் ஒரு செல்ல குழந்தை.
அங்கு கொஞ்சம் மொழி பேசுகின்ற சின்ன குழந்தை புல்லாங்குழல் எடுத்து ஊதிடுவான்.
சிரிக்கலாமே.
அவன் பொல்லா குறும்புகள் புரிந்திடுவான்.
இப்படி திரும்பிக்கோங்க.
புல்லாங்குழல் எடுத்து ஊதிடுவான். அவன் பொல்லா குறும்புகள் புரிந்திடுவான். அன்னம் என நடந்தே அவன் வருவான். ஆனந்தத்தை எங்கும் அள்ளி தெளித்திடுவான். கண்ணன் ஆனந்தத்தை எங்கும் அள்ளி தெளித்திடுவான், தெளித்திடுவான்.